சன் டிவியில் வெளியான திருமதி செல்வம் நாடகத்தில் செல்வம் கதாபாத்திரத்தில் நடிகர் சஞ்சீவ் வெங்கட். காவ்யா கதாபாத்திரத்தில் நடிகை கவிதா அவர்கள். ஜெர்ரி கதாபாத்திரத்தில் நடிகர் தீபக் தினகரன் அவர்கள். ரேவதி கதாபாத்திரத்தில் நடிகை சொப்னா சரத் அவர்கள். அர்ச்சனாவின் அம்மாவாக சிவகாமி கதாபாத்திரத்தில் நடிகை வடிவுக்கரசி அவர்கள். சிந்தாமணி கதாபாத்திரத்தில் நடிகை பிரியா அவர்கள். பிரியா கதாபாத்திரத்தில் நடிகை அர்ச்சனா அவர்கள். அர்ச்சனாவின் அண்ணியாக ஜெயந்தி கதாபாத்திரத்தில் நடிகை ராகவி அவர்கள். அர்ச்சனா கதாபாத்திரத்தில் நடிகை அபிதா அவர்கள். பாக்கியலட்சுமி கதாபாத்திரத்தில் நடிகை கௌதமி வேம்புநாதன் அவர்கள். அர்ச்சனாவின் அண்ணனாக வினோத் கதாபாத்திரத்தில் நடிகர் பிர்லா போஸ் அவர்கள். ஆகாஷ் கதாபாத்திரத்தில் நடிகர் சக்தி சரவணன் அவர்கள். நந்தினி கதாபாத்திரத்தில் நடிகை ரிந்தியா அவர்கள். வாசுவாக நடிகர் டிங்கு அவர்கள். பானுமதி கதாபாத்திரத்தில் நடிகை அகிலா அவர்கள். அர்ச்சனாவின் அப்பாவாக நடிகர் விழுதுகள் சந்தானம் அவர்கள். பூங்காவனம் கதாபாத்திரத்தில் நடிகர் VC Jayamani அவர்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.